வணக்கம். காதல் தோல்வி கவிதை. இமையின் இடையில் வசித்த கனவுகள் இன்று என் கண்ணீருடன் சேர்ந்து கரையுதே. உன் சுவாசம் பட்டதால் பூத்த என் தேகத்தில் இன்று காற்று கூட உரசாமல் உறையுதே. இமையின் இடையில் வசித்த கனவுகள் இன்று என் கண்ணீருடன் சேர்ந்து கரையுதே. உன் சுவாசம் பட்டதால் பூத்த என் தேகத்தில் இன்று காற்று கூட உரசாமல் உறையுதே. எனது உலகோ அழுகையிலே, உனது உதடோ புன்னகையிலே. கைரேகை தடங்களில் தேடினேன் உன் கைகள் கோர்த்த தடங்களை. நானும் இங்கே வலியிலே, நீயும் அங்கே புது உறவிலே. எவ்வாறு நானும் நம்பினேன் நீ நடித்த நாடகங்களை. ஓ எனது மனமே, இந்த கணமே அவளை மறந்துவிடு. இந்த காதலெனும் கூட்டை விட்டு பறந்துவிடு. ஓ எனது மனமே, இந்த கணமே அவளை மறந்துவிடு. இந்த காதலெனும் கூட்டை விட்டு பறந்துவிடு. என் நிலவு ஏன் ஒளியற்று போனது? இந்த உறவு ஏன் முற்று பெற்றது? வினாவாய் நானே நிற்கிறேன். என் மனம் உடைந்து போனது. மௌனம் என் மொழியானது. இன்னும் யாருக்காக நான் காத்திருக்கிறேன்? என் நிலவு ஏன் ஒளியற்று போனது? இந்த உறவு ஏன் முற்று பெற்றது? வினாவாய் நானே நிற்கிறேன். என் மனம் உடைந்து போனது. மௌனம் என் மொழியானது. இன்னும் யாருக்காக நான் காத்திருக்கிறேன்?